கிறிஸ்துவின் அளவு நாம் மாறுவதே பரலோக ராஜ்யம் என்று. நட்சத்திரங்களுக்கு மத்தியில் எங்கோ பரலோகம் இல்லை. தேவன் நம்மிடம் கிறிஸ்து பூர்ணமாக ஆகும்படிக்கு சகலவற்றையும் வாழ்க்கையில் நடப்பிக்கிறார். நாம் எவ்வளவு சிறுகி இருக்கிறோமோ அவ்வளவுதான் கிறிஸ்து நம்மில் பெருகி இருக்கிறார். அப்படி பார்த்தால் நாமும் மற்றவர்களும் கிறிஸ்துவின் வாசனையை நம்மிடம் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். சுயத்தின் வாசனையையும் எளிதாக வெளிப்படும். பரலோகத்தில் தேவனை பரிசுத்தர் என்று துதிக்கிறார்கள். காரணம், பரிசுத்தர் என்றால் சுயநலமற்றவர் என்பதே பொருள். இயேசுவும் தன்னை பின்பற்றி வர விரும்பினவனை பார்த்து மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை என்றார். என்னை பின்பற்றி வர விரும்பினால் உனக்கு எவ்வித சுயநலமும் இருக்கக்கூடாது என்பதே அதன் பொருள். இதுதான் கிறிஸ்துவின் சாயல். தேவன் இயேசுவுக்கு நியமித்தவைகளை தேவன் காண்பித்தபடி செய்து முடித்தார். வேற எந்த ஆசையும் அவரிடமில்லை. யோவான் பதினேழு நான்கு. பிதாவும் தனக்காக எதையும் செய்வதில்லை. எவ்வளவு அதிகாரமும் வல்லமையும் இருந்தாலும் அவரிடம் சுயநலம் இருக்காது. தன்னை தேவனாக உயர்த்திய சாத்தானை உடனே அழிக்காமல் சுயநலமற்றவனாய் இருப்பதன் முக்கியத்துவத்தை அனைவருக்கும் காண்பிக்கும்படிக்கே அவனை சில காலம் நடமாட விட்டிருக்கிறார். சுயநலம் எவ்வளவு தீமையானது என்பதை மனுஷனை சிருஷ்டித்து சுயநலமானவனாக பூமியில் நடமாடச் செய்வதால் சகல சிருஷ்டிப்புக்கும் அதை விளங்க பண்ணுகிறார். பொறாமை, கபடம், பொய், கற்பழிப்பு, துரோகம் என அதன் முகங்கள் கொடூரமாக விளங்குகிறது. கடைசியில் சுயநலக்காரர்களை சாத்தானுடன் அழிக்கிறார். இயேசுவை சுயநலமற்றவராக இந்த உலகில் வாழச் செய்து சுயநலமற்றவனாக ஒருவன் தேவ உதவியுடன் இந்த உலகில் வாழ முடியும் என விளங்க பண்ணினார். இப்போதும் அவரை ஆராதிக்க ஒருவன் விரும்பினால் அவன் பரிசுத்தமாக இருந்தால்தான், அதாவது சுயநலமற்றவனாக இருந்தால்தான் முடியும் என வேதம் விவரிக்கிறது. எபிரேயர் பன்னிரண்டு பதினான்கு. கவலைகளும் பயங்களும் நம்மை சுயநலமானவர்களாக வாழ கட்டாயம் பண்ணுகின்றன. மாறாக இயேசு போதித்த விசுவாசம் நம்மை கவலை, பயங்கள், இச்சைகளிலிருந்து விடுதலையை தருகிறது. நம் சித்தம் செய்யாமல் தேவன் நமக்கு தந்த வாழ்க்கையை அவர் திட்டம்படி வாழ்ந்தால் கவலையோ பயமோ இச்சையோ அவசியமற்றதாகிறது. ஆகையால் விசுவாசம் எளிதாக இவைகளிலிருந்து நம்மை விடுதலாக்கி விடுவதால் நாம் சுயநலமற்றவராக பரிசுத்தமாகி விடுகிறோம். இதுதான் தேவனை பிரியப்படுத்தும். பரிசுத்தம் என்பதே பரலோக ராஜ்யத்தின் அடையாளம். இது இல்லாமல் எவனும் பரலோகம் செல்ல முடியாது. உலகத்தில் தேவன் நம்மை வைத்திருப்பதன் காரணம் நன்றாக சொத்து சேர்த்து செத்து போகும்படிக்கு அல்ல. நம் சுய நலத்தை முற்றிலுமாக தலை சாய்க்க இடமில்லை என்பது போல இழந்து பரிசுத்தம் அடையவே. நம்மை தேவன் மனுஷனாக சிருஷ்டித்ததற்கு வேறு அவசியம் இல்லை. சுயநலமான மனுஷன் தேடி போராடி பரிசுத்தமாவதை பார்த்து தூதர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். ஒன்று பேதுரு ஒன்று பன்னிரெண்டு, எபேசியர் மூன்று பத்து.